ஹாய், உங்களுக்கு கவிதைகள் பிடிக்கும், அது எனக்கு தெரியும். எனக்கும் கவிதைகள் நிறைய பிடிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில சில சில சந்தர்ப்பங்கள்ல சில சில விஷயங்களை எதிர்நோக்குவோம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு கவிதையோட பார்த்தோம் என்று சொன்னால் அது எவ்வளோ அழகா இருக்கும். சரி வாங்க, இப்போ ஒரு சந்தர்ப்பத்தை கவிதையோட பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சில சின்ன சின்ன விஷயங்கள், நம்மளோட சிந்தனைகளுக்கு கூட எட்டாத விஷயங்கள் எல்லாம் மாறாமல் இருக்கும். என்னதான் மாற்றங்கள் ஏற்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவே தலைகீழா மாறினாலும் கூட இந்த அழகழகான விஷயங்கள் இன்றை வரைக்கும் மாறாமல் இருக்கும். அந்த விஷயங்கள் பற்றி பார்ப்போம். இன்றைக்கும் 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 கை குழந்தையோடு பேருந்தில் பயணிப்பவர்களுக்கு எழுந்து இடம் கொடுக்க ஆள் இருக்கிறது. இன்றைக்கும் பகலில் விளக்கெரியும் மோட்டார் சைக்கிளுக்கு சைகை காட்டுகிறார்கள். இன்றைக்கும் சுருதி சேராமல் பாடும் பிளாட்ஃபார்ம் பிச்சைகளுக்கு சில்லறைகள் விழுகின்றன. இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது ஐயோ பாவம் என்கிற வார்த்தை. இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கிறது மனிதமும் கூட. நன்றி.